கனடா மிசிசாகாவில் உள்ள ஒரு வீட்டில் நடந்த பயங்கர ஊடுருவல் சம்பவம் ஒன்று தொடர்பில் ஏழு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த ஊடுருவல் சம்பவம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் மாதம் முதலாம் திகதி சென்ட்ரல் பார்க்வே வெஸ்ட் மற்றும் கன்ஃபெடரேஷன் பார்க்வே அருகே உள்ள ஒரு வீட்டில் நடந்தது. இதன்போது முகமூடி அணிந்த நான்கு பேர் ஒரு வீட்டிற்குள் நுழைந்து உள்ளே இருந்தவர்களை அச்சுறுத்தி பணம் மற்றும் மதிப்புமிக்க பொருட்களை கேட்டதாக போலீசார் கூறுகின்றனர். கொள்ளையின் போது ஐம்பத்தி ஐந்து வயதான வீட்டு உரிமையாளர் ரூவோசோ வெய் சுட்டுக் கொல்லப்பட்டார். பின்னர் சந்தேக நபர்கள் வெள்ளை நிற வாக்ஸ்வோகன் வாகனத்தில் தப்பிச் சென்றனர். இந்த வழக்கு மிகவும் சிக்கலானது என கருதிய பீல் போலீசார் சந்தேக நபர்களை அடையாளம் காண பல மாதங்களை செலவிட்டதாக தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் மூன்று ஆண்கள் மீது இரண்டாம் நிலை கொலை மற்றும் கொலை முயற்சி குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. அதே நேரத்தில் மூன்று சந்தேக நபர்கள் மீது கொலை குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. ஏழாவது சந்தேக நபர் மீது துப்பாக்கி தொடர்பான குற்றங்கள் சுமத்தப்பட்டுள்ளன. இந்த நிலையில் சந்தேக நபர்கள் விரைவில் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.